அப்படி கதைக்கலாம். நீங்கள் நீங்கள் சரியா செய்றீங்களோன்றதை நாங்கள் மேற்பார்வையாவது செய்யத்தான் வேணும்.
இல்ல, என்னடா
அப்ப நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டாங்கள். அப்ப எங்களுக்கு
செய்கிற ப்ரோக்ராம்.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். என்னென்றால் பாதீனியம் அளிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். இல்ல, நீங்க சொல்ற விஷயம் சரி, பாதீனியம் அளிக்கப்பட வேண்டிய விஷயம். இது நீங்க நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்றீங்க. ஆனா எங்கள்ட்ட நடவடிக்கை எடுக்கப்பதற்கு ஆதாரம் இருக்கா?
இதுக்கு ஆதாரம் ஒன்றும் தேவையில்லை.
ஒரு செய்யவில்லை, ஒரு செய்யாம சொல்றீங்கன்னா
இது எங்களுக்கு பிரதேச செயலாளரால் பணிக்கப்பட்டது நாங்கள் இது எதுவுமே.
இங்கே மட்டும் இல்லை தானே பிரச்சனை, இது பொதுவாக தானே, இது மாவட்ட மட்டத்தில்
ஓ இல்லை, நாங்கள் ப்ரப்போசல் அனுப்பி இது சம்மந்தமான ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக எழுதி பிரசிடண்ட்டுக்கும் அனுப்பியிருக்கிறோம், இண்டஸ்ட்ரியலுக்கும் அனுப்பியிருக்கிறோம்.
தாரீங்களா?
ஓ, அதை நாங்கள் கொப்பியை தாரோம்.
வந்தா இந்த ஒருக்கா நாங்கள் மீட்டிங் கொண்டு போடுவோம்.
ரைட்.
சரியா? அது நான் வாரேன்.
ஓ, இப்போ அதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, jaffna நல்லூரில் லேண்ட் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. இப்போ அது எங்களுக்கு தெரியும். nallur jaffna ஏண்டா அடுத்த டிஸ்ட்ரிக்ட். இப்போ பாருங்கள், வேலணையில் நிறைய லேண்ட் இருக்குது தீவுப்பகுதி. அதே மாதிரி கோப்பாயில் நிறைய லேண்ட் இருக்குது. இப்போ நல்லூரில் சில வேளை இந்த பூம்புகார் பக்கம் இருக்கலாம், பூம்புகார் அந்த பக்கம். அப்போ எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்தை இருக்கிற ஸ்பாட்டை அதில் சாவகச்சேரிக்கு இப்போ ரெண்டு டிஎஸ்பின்னு சொல்லி ஒரு இடத்தை எங்கே லேண்ட் இருக்குதோ அங்கே மாற்றி அப்படி வரையக்க இந்த எஸ்எம்இஸ் வளர்ச்சி இன்றைக்கு அவர்கள் எதிர்நோக்கின்ற முக்கிய பிரச்சனை ரிஜிஸ்ட்ரேஷன், இந்த நிதி வளம் எடுக்க முடியாமல் இருக்க வேண்டிய ஒரிஜினல் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல், அடுத்தது இடம் இடம் அடுத்தது மார்க்கெட்டிங்.
இதை மாவட்டத்துக்கு கொண்டு போவோம், டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் கொண்டு போவோம். இந்த விஷயத்தை அங்கே வச்சு கேட்போம். இந்த விஷயத்தை இதை நான் உங்களை கதைக்கிறேன். ப்ரொபோசல் தாங்க, நாங்கள் அது அடுத்த அஜெண்டா அங்கே போடுவோம்.
இல்லை, இதை நாங்கள் செய்தால் இங்கത്തെ எஸ்எம்இஸ் வந்து இன்னும் வளருவார்கள், எங்களுடைய எக்கனாமி வடிவாக வரும். இன்றைக்கு local local market local products தான் அநேகமான கடையில் இருபத்தஞ்சி தொடக்கம் முப்பது வீதமான சாமான் லோக்கல் ப்ராடக்ட் தான் இங்கே விற்கிது. அப்போ அவர்களை நாங்கள் மேலே உயர்த்தி விட அவர்கள் கன பிரச்சனையை எதிர்நோக்குறார்கள். அப்படியே இந்த இட பிரச்சனை ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை நாங்கள் ரெண்டு தொடக்கம் அஞ்சு ஏக்கர் காணியை வைக்க அலோகேட் பண்ணால் அதுக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பது நூறு எஸ்எம்இ இந்த இண்டஸ்ட்ரீஸ் போடலாம்.
சரி, நான் கதைச்சு தான் மீட்டிங் ஒன்று போடுவோம்.
ஓகே ஓகே, நன்றி.
நான் கதைக்கிறேன்.
அடுத்ததாக நிலத்தடி நீர் மாசடைவதை தடுப்பதற்கு மக்கள் செறிவாக உள்ள பகுதியான யாழ் பிரதேச செயலகம், nallur பிரதேச செயலகம் உள்ளடங்களாக பாதாள சாக்கடை திட்டத்தை அமுல்படுத்த அரசு, உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, வெளிநாட்டு உதவி மூலம் அதனை விரைந்து செயற்படுத்த கோரிக்கை செய்யப்பட்டுள்ளது.
ஓ, இது சம்மந்தமாக என்னென்றால் சுவரேஜ் சிஸ்டம் நாங்கள் எல்லாரும் இன்றைக்கு அந்த அதன் உண்மையான தாக்கத்தை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட யாழ் குடாநாட்டில் தொண்ணூறு வீதமான மக்கள் நிலத்தடி நீரைத்தான் குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கு எல்லா சகல தேவைக்கும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த நி- அந்த நிலத்தடி நீர் உண்மையிலே மாசடைந்திருக்கிறது. அது எதிர்காலத்திலே அது பாரிய நோய் தாக்கங்களை உருவாக்கும். இது சம்பந்தமாக நாங்கள் வேர்ல்ட் பேங்கோடையும் ஏடிபியோடையும் கதைச்ச இடத்த அவர்கள் அந்த கோஸ்டல் லைனில் ஒரு அஹ், யாழ்ப்பாணத்தில் கோஸ்டல் லைன் ஏரியாவுக்கு முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக அதை செய்கிறதுக்கு முன் வந்தவர்கள். அப்புறம் அது நிறுத்தப்பட்டிருக்கு. சரி, ஆகையால் இப்போ நாங்கள் அந்த ப்ரொபோசல் எழுதி வச்சிருக்கிறோம். என்னென்றால் அஹ், இந்த க்ளீன் சிட்டி என்ற ஒரு ப்ரோக்ராமுக்குள்ள நாங்கள் அதை கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன பிரச்சனைன்னா யாழ்ப்பாண nallur தான் கூட பாதிக்கப்பட்டிருக்கேன்னா க்ரௌடான ஏரியா, நெருக்கமான இடம், பத்து பச்சு காணிங்க கிணறு இருக்குது, டாய்லெட் பிட் இருக்குது, எல்லாம் வீடு எல்லாம் இருக்குது. நிச்சயமாக அந்த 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 கிணத்தை நீங்கள் செக் பண்ணால் நிச்சயமாக அது மாசடைஞ்ச நீர். ஆனால் அதைத்தான் நாங்கள் குடிக்கிறோம். அப்போ അതിൻ്റെ தாக்கம் தெரியாமல் நாங்கள் அதை செயற்படுத்தி கொண்டு வரோம்.
இல்லை, இது நாங்கள் தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம் தான் இந்த விஷயத்தை. இப்போ ஓடிசிலையும் கதைக்கிறோம், மாவட்டத்திலையும் கதைக்கிறோம். இப்போ முந்தைய ஒரு இரமணத்து ப்ராஜெக்ட் ஒன்று வந்தது இங்கே உலக வங்கியின் ஃபண்டோட. அந்த ஃபண்டில் ஒரு சப் ப்ராஜெக்ட் ஒன்று வந்தது. ஒவ்வொரு வீடுலேருந்து மலசலங்களை கூடியது வந்து ஒரு அப்படியே பைப் லைன் பைப்பில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த இரமண தண்ணி திட்டத்தை விட்டபடியால் அது கைவிடப்பட்டுட்டு.
அதான் சுவரேஜ் சிஸ்டம். இல்லை இல்லை இல்லை, அது அது என்னண்டா இரணமடு வந்து மற்ற கடல் நீர் எடுக்கிற இரண்டும் ஒன்று தான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இரணமடை நிப்பாட்டாலும் நாங்கள் கடல்லேருந்து எடுத்து வருதானே தண்ணி. அப்போ அந்த தண்ணிக்கு பம்ப் பண்ணுறதுக்கு சுவரேஜ் சிஸ்டம் கட்டாயம் தேவை. அப்போ நாங்கள் இப்போ தண்ணி முக்கியம் எங்களுக்கு.
இல்லை, இதுவும் இல்லை, இது இதோட இதுவும் ஒரு பெரிய இஷ்யூ.
ஓ
இது இப்போ சின்ன இஷ்யூ, இது இந்த இதில் தீர்மான விஷயம் இல்லை, இது பெரிய இஷ்யூ. இப்போ நாங்கள் இதை ஒரு இதையும் கவர்னர் மட்டத்திலேயே கதைப்போம் இந்த விஷயத்தை. என்ன வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயே கதைப்போம். கதைச்சு இதை ஒரு ப்ரொப்போசலாக முன் வைப்போம்.
என்னென்றால் இது யாழ்ப்பாணம் நல்லூருக்கு, யாழ்ப்பாணம் nallur பிரதேச வந்து கட்டாயம் செய்யப்பட வேண்டும். என்றால் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் மாசடைஞ்ச நீர். இப்போ ഇതിൻ്റെ தாக்கம் தெரியாமல் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ மற்ற எல்லாம் பெரிய டிஸ்ட்ரிக்ட், இது க்ரௌடட் ஏரியா. அப்போ இதுக்கு நீங்கள் இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் கொண்டு வரணும். ஆகையால் இப்போ நிறைய ஹோட்டல்ஸ் வந்திருக்கு. அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் அஹ், நிறைய அஹ், இந்த ஹோம் ஸ்டே எல்லாம் வந்திருக்கு.
இதை கொஞ்சம் செய்வோம், இதை கொஞ்சம் செய்வோம். இது பெரிய ஒரு மெகா ப்ராஜெக்டாக செய்வோம் இந்த விஷயத்தை. ஒரு இது இருப்போம், கதைப்போம் நாங்கள்.
நாங்கள் இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ஆ.
இது வந்து ஒரே தான் நீங்கள் செய்கிற பெரிய ஃபண்ட் வேணும்.
World Bank proposal water supply and drainage போட்டு இந்த design everything material as everything
ஆ.
இப்போ இது இந்த வேர்ல்ட் பேங்க் வந்து இதை கன்சிடர் பண்ணுறவன்னு சொல்லியிருக்காங்க.
அன்றைக்கு கதைச்சு நாங்கள் அந்த விஷயம் வேர்ல்டு பேங்க் கதைச்சு நாங்கள்.
ஓ, வேர்ல்ட் வேர்ல்ட் பேங்க் வந்து இதை கன்சிடர் பண்ணுறவன்றபடியாக இந்த நாங்களும் இதை பாஸ் பண்ணி அனுப்புவோமா இருந்தால் இப்போ கவர்மெண்ட் லெவல்லே அதை அப்ரோச் பண்ணலாம். இப்போ இந்த சபையில் பாஸ் பண்ணி இப்போ எங்களோட
அது சரி, நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். அது அது முக்கியமான சரி, அடுத்தது போங்க.
அடுத்த விடயமாக கொக்குவில் அமை கொக்குவிலில் அமைந்துள்ள தொழில்நுட்ப கல்லூரிக்கு இடவசதி போதாமையினால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட ஐந்து ஏக்கர் விஸ்தீர்ணம் கொண்ட காணியில் கட்டிடம் அமைப்பதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு கோரப்பட்டுள்ளது.
இது வந்து என்னென்றால் எங்களோட கொக்னி கொக்குவில் இன்டர் காலேஜ் இந்த டெக்னிக்கல் காலேஜில் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு இந்த டெக்னிக்கல் கோர்சஸ் இருக்குது.
கோர்ஸுகள்
அப்போ அதில் இப்போ இன்னும் கூட வந்திருக்கு, அந்த மெரைன் இதுலேயும் வந்திருக்கு. இப்போ இப்போ என்னென்றால் மூவாயிரம் தொடக்கம் அஞ்சாயிரம் பேர் அப்ளை பண்ணால் எங்களோட டெக்னிக்கல் காலேஜில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேரை தான் அக்கமடேட் பண்ணுறோம். மிச்ச ஆட்களுக்கு அப்ளை அக்கமடேட் பண்ணலாம். அவர்கள் அதாவது வீண்டு பல பிரச்சனை வருது, ரோடு வழி இருக்கிறார்கள், ஏதோ ஒரு பிரச்சனை. இதுக்கு வந்து மீசாலை வீரசிங்கம் மகாவித்தியாலய அஞ்சு ஏக்கர் காணி அமரர் வீரசிங்கத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு காணி இருக்குது. அந்த காணியில் இதை கட்டுறதுக்கு தீர்மானம் எடுக்கப்பட்டு நாங்கள் இதை தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக இதை ப்ரொபோஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து கவர்மெண்ட் கேபினட் டிசிஷன் எடுத்திருக்கு இதை செய்ய சொல்லி. இது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ என்னிட்ட இருக்குது. சரி, அதோட கொப்பிகள் உங்களுக்கு தரலாம்.
அது அன்றைக்கு நான் கிரீன் ஸ்ரீலங்காவுக்கு போனேன். அங்கே போய் என்ன போனாங்க தானே, போய் பார்த்து ஒரு கன்சல்டிங் கமிட்டிக்கு ஒரு மோஷன் நான் போட்டுவிட்டேன். அந்த டெக்னிக்கல் காலேஜில் யாழ்ப்பாணத்தில் பிரச்சனை அது சம்மந்தமாக ஒரு ஆர்டிக்கல் எழுதி அவ்வளவு விசிலன்னு சொல்லி விசி போட்டு விசி ரிப்போர்ட் வந்திருக்குது, நாங்கள் அதை பார்க்குறோன்னு சொல்லி வந்து அப்போ இந்த அந்த பிரச்சனையை பற்றி அந்த லேண்டையும் அதே தாங்க ரிப்போர்ட்
இல்லை, அந்த அந்த லேண்ட் மீசாலையை அதில் வந்து ஒரு கொஞ்சம் காணியை இது ரூபவாஹினி கோஆபரேஷனுக்கு எடுத்திருக்கணும். அது இன்னும் அதை செய்யல. ஆனால் மிச்ச காணி அவ்வளோ இருக்குது. அப்போ அதை நாங்கள் அதை எல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதுன அந்த கொரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் என்னுடைய இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தரலாம். அதை நீங்கள் வச்சுக்கொண்டு அதை முன்னுக்கு போகலாம். நீங்கள் நீங்கள் இதுன்ற தேவை கருதி இதை நாங்கள் தேவை இப்போ உங்களோட ஏரியாக்குள்ளான அது இருக்குது கொக்குவில் இது இதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றம்பது பேர் தான் அக்கமடேட் பண்ணலாம்.
ம்
கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் ஒவ்வொரு டைம் அப்ளை பண்ணுறாங்க ஒவ்வொரு இயருக்கு.
இல்லை, மூ மூன்று விடயங்களை முக்கிய விடயம் கருத்தில் கொண்டு கருத்தில் கொண்டு உங்களை நீங்கள் டாக்குமெண்ட் தாங்க எங்கள்கிட்ட நாங்கள் சப்மிட் பண்ணி இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.
பேலன்ஸில் உள்ள ரைட் ரைட் ரைட்.
அடுத்ததாக பாதினியம் மற்றும் வெள்ளை ஈ கட்டுப்படுத்தல் தொடர்பான நடவடிக்கைகள். தென்னை தென்னையில் வெள்ளை தாக்கம், தென்னை மரங்களில் வெள்ளை தாக்கத்தினை கட்டுப்படுத்தல் தொடர்பான செயற்திட்டம் எமது பிரதேச செயலக பிரிவில் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கமைவ ஜே கிராம சேவை பிரிவில் தென்னை மரங்களின் எண்ணிக்கை எழுநூத்தி இருபத்தி ஐந்து, தொண்ணூறு ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று, தொண்ணூத்தி ஐந்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி ஆறில் நூற்றி இருபத்தி நாலு, ஜே நூற்றி பதினாறில் நாற்பத்தி எட்டு, ஜே நூற்றி பதினாறில் இருநூத்தி நாலு, ஜே நூத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி பதினெட்டு, மொத்தமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மரங்களுக்கு வெள்ளை தாக்கம் தொடர்பான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்ததாக பாதினியம் பரவலை கட்டுப்படுத்தல். நாற்பது கிராம அலுவலக பிரிவுகளிலும் பாதினியம் காணப்படும் இடங்களின் விவரங்கள் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மூலம் பெறப்பட்டது. nallur பிரதேச செயலக பிரிவில் அன்னளவாக ஐந்து தசம் மூன்று ஒன்பது ஏக்கரில் பாதினியம் காணப்பட்டது. விவசாய காணிகளுக்கு விவசாய போதனாசிரியருடன் இணைந்து அறிவித்தல் வழங்கப்பட்டது. எமது பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட நாற்பது பாடசாலைகளுக்கு பாதினியம் கட்டுப்படுத்தல் தொடர்பான அனுப்பப்பட்ட கடிதத்திற்கு பத்து பாடசாலைகளால் அறிக்கையிடப்பட்டது. அதில் நாலு பாடசாலைகளால் பாதினியம் அழிப்பு மேற்கொள்ளப்பட்டதுடன் ஆறு பாடசாலைகள் பாதினியம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. மாண-, மாநகர சபை மற்றும் பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட பாதினியம் காணப்படும் இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றினை அழிப்பதற்காக முதலாம் கட்டமாக கடிதம் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நாற்பது கிராம அலுவலக பிரிவுகளிலும் காணப்பட்ட பாதினியம் ஐந்து தசம் மூன்று ஒன்பது ஏக்கரில் அன்னளவாக மூன்று ஏக்கர் பாதினியம் அளிக்கப்பட்டது. தூய்மையான இலங்கை விசேட நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் nallur பெருந்திருவிழாவின் போது பாதினியம் தொடர்பான நான்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெற்றது. இதில் அன்னளவாக நானூறு பேர் விழிப்புணர்வு பெற்றனர். நாற்பது கிராம அலுவலக பிரிவுகளும் பாதினியத்தை கட்டுப்படுத்தல் தொடர்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு நடத்தப்பட்டது.
ஒரு நிமிஷம். நாற்பது கிராம அலுவலர் பிரிவுகளில் நடத்தப்பட்ட என்று சொன்னால் எனது வட்டாரத்தில் நடத்தப்பட்டது. வட்டார மெம்பர் எனக்கே தெரியாது எப்ப நடந்தது. ஏ நூறு, நூற்றி ரெண்டு, நூற்றி இருபத்தி மூன்று.
அதுக்காக நாங்கள் கதைப்போமா?
இல்லை, வாய்க்கு வாய்ச்சிட்டு போறீங்க, அதான் கேட்கிறேன். ஏ நூறு, நூற்றி ரெண்டு, நூற்றி இருபத்தி மூன்று.
கிராம மட்ட உத்தியோகத்தர் சொல்லுங்க, எங்க செய்த நீங்க முழுவதுமாக செய்யப்படையில ஒவ்வொரு ஒவ்வொரு அடையாளப்படுத்த இடத்துல தான் நடந்தது. நாற்பது கிராம சேவையாளர் பிரிவிலையும் ஒரு பிரிவுக்கு ஒரு இடத்துல நடந்தது.
நல்ல விஷயம் மிஸ். ஆனால் வட்டாரத்தின் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி எனக்கே அறிவித்தல் வழங்கப்படவில்லையே. பேருந்து எப்படி நான் மாநகர சபையில போய் கதைக்கிறோம், மாநகர சபையில் அழிக்க சொல்லி.
ஏனு.
வட்டார உறுப்பினருக்கு அறிவிக்க தேவையில்லை. ஆனா நான் வசிக்கும் கிராம சேவகராக எனக்கு அறிவித்திருக்க வேண்டும். இல்ல இல்ல கிராம சேவகராக இருந்து நான் சொல்றேன், எனக்கு மூன்று டிவிஷன் இருந்தாலும் என்னுடைய வாக்காளர் பதிவு குடும்ப பதிவு உள்ள கிராம சேவகராக எனக்கு அறிவித்திருக்க வேண்டும். நான் கேட்கறது பிள்ளையான்னு சொல்லு.
நீங்கள் இது உண்மையா இது வந்து ஒரு அலோகேஷன் வந்து செய்யப்பட்ட விடயம் அல்ல. ஒரு சூழலியல் நோக்கம் கருதி பிரதேச செயலகத்தால இனிஷியேட்டிவ் எடுத்து செய்யப்பட்ட விடயம். நீங்களும் உங்களோட பிரதேசத்துல இனிஷியேட்டிவ் எடுத்து செய்யலாம். நீங்க அவையவை எடுத்து செய்யலாம். இப்ப இது கட்டாயமா அறிவிக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு விடயம் அல்ல. இது பிரதேச செயலகம் இனிஷியேட்டிவ் எடுத்து செய்யப்பட்ட விடயம்.
இல்லையம்மா, இல்ல, நீ நீங்கள் மாநகர சபைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறீர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு அழிக்க சொல்லி. எனது வட்டாரம் சம்பந்தமா நான் தான் கதைக்க வேணும். அப்ப நான் எனக்கு தெரியும் தானே வேணும்.
அப்படி அப்படி கதைக்கலாம். நீங்கள் நீங்கள் சரியாக செய்கிறீங்களோன்றதை நாங்கள் மேற்பார்வையாவது செய்யத்தானே வேணும்.
இல்ல என்னடா
இது வந்து நாங்கள் செய்கிற வேலை இல்லை, அரசாங்க உத்தியோகம் செய்கிற வேலை இல்லை.
அப்போ நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டாங்கள். அப்போ எங்களுக்கு
செய்யும். அரசாங்க உத்தியோகம் செய்கிற வேலை இல்லை. இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம். இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம். கிராம அலுவலர்கள்
அப்படி செய்கிற ப்ரோக்ராம் நிறைய கதைப்பீங்க.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். ஏனென்றால் பாதனியம் அளிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். இல்ல, நீங்க சொல்ற விஷயம் சரி, பாதனியம் அளிக்கப்பட வேண்டிய விஷயம். இது நீங்க நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கு ஆதாரம் இருக்கா?
இதுக்கு ஆதாரம் ஒன்றும் தேவையில்லை.
ஒரு செய்யவில்லை, ஒரு இடமும் செய்யாம சும்மா சொல்றீங்கன்னா நாங்க
இது எங்களுக்கு பிரதேச செயலாளரால் பணிக்கப்பட்டது நாங்கள் செய்யறோம். இது எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம். இந்த பாதினியம் எடுக்கிற வேலையை நீங்களே செய்து கொடுங்க.
இந்த விஷயத்தை நீங்க செய்ததுக்குரிய ஆதாரம் வேணும்.
நாங்களும் கிராம அலுவலரும் செய்ய மாட்டோம். இனிமேல்
சமூகத்தில் உள்ள அமைப்புகளை நீங்க எங்க அணுகி இருக்கிறீங்க?
நாங்கள் சமூகத்தில்
எந்த சமூக அமைப்பை அணுகி இருக்கிறீங்க? வளமையா சமூக அமைப்புகள் அணுகித்தான் இந்த விஷயம் செய்யப்படுறது.
எங்களை கேவலப்படுத்தக்கூடாது இந்த இடத்துல வச்சு.
இல்ல, இது சம்பந்தமா எங்களுடைய கருத்து.
நீ பாருங்க, மைக்கை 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 பாருங்க,
ஆனா எங்கட nallur
இந்த இடத்துல வச்சு எங்களை அரசாங்க உத்தியோகத்தர்களை கேவலப்படுத்தக்கூடாது.
பாருங்க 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 இந்த படத்தை.
எங்களை வழி வடிவா நடைபெ நட நாங்கள் இந்த பாதினியம் அளிக்கப்படவில்லைன்னு குழு அங்கே ஏரியாவில் இருக்கிற குழுக்களை அமைச்சு அங்கே அங்கே இருக்கிற நிறுவனங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த பாதினியத்தை செய்தாங்க.
சரி சரி சரி, விளங்குது. போங்க, இந்த படத்தை போடுங்க. படத்தை இந்த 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 படத்தை போடுங்க.
இல்ல, இது சம்பந்தமா எங்களுடைய கருத்து என்னன்னா, இது சமூக மட்ட அமைப்புகளுக்கு தெரிவித்து எங்களோட சமூக மட்ட எழுநூத்தி ஐம்பது மாணவர் சங்கத்தால நாங்கள் ஆயிரம் மாஸ்கும் ஆயிரம் கிளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறோம் nallur பிரதேச செயலகத்துக்கு.
படத்தை போடுங்க, போடுங்க. இந்த மைக்கை வாங்க, மைக்கை வாங்க.
நான் சமூக மட்ட அமைப்புகளுக்கு இதை தெரிவித்தது தெரிவித்து நாங்கள் எங்களோட எழுநூற்றி ஐம்பது மாணவர் சங்கத்தால ஆயிரம் மாஸ்கும் ஆயிரம் கிளவுஸும் பிரதே nallur பிரதேச செயலகத்துக்கு கையளிச்சிருக்கிறோம்.
ஆஹ் ஒரு மன்னிக்க வேண்டும். இது வந்து உண்மையா வந்து நாங்கள் சில வேலை திட்டங்கள் எங்கட கடமை பட்டியலுக்கு அப்பால முழு மனித வளத்தையும் பயன்படுத்தணும் என்ற ஒரே நோக்கத்துல பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உட்பட nallur பிரதேச செயலகத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதுல இந்த சூழலியல் தொடர்பான எங்களோட உத்தியோகத்தர்களே தெருக்கூத்து கூட செய்திருக்கின்றார்கள். அப்படி பார்த்தா உண்மையா நாங்கள் இப்படி நீங்கள் சொல்றது வந்து அவர்களுக்கு ஒரு மனத்தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏன் நாங்கள் போவான் என்று சொல்லி. சரி, அப்ப அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றது நாங்கள் செய்கிற பொதுமக்களுக்கு செய்கிற விழிப்புணர்வுகள் எல்லாமே எங்களுடைய முகநூல்களில் நாங்கள் போடுற நாங்கள்.
சரி, ஆனா சரி சரி இப்போ வாரம் வாரம் மைக் மைக் வாரம் சொல்கிறேன். என்னன்னா சரி, இது இப்படியான விழிப்புணர்வு நிகழ்வுகள், பொதுமக்கள் நிகழ்வுகள் சம்பந்தமாக குறிப்பாக மக்கள் பிரதிநிதிகள் அறிந்திருக்கிறது முக்கியமானதுதான். ஏன்னால் அவங்க கேள்வி கேட்பார்கள், இது நடந்ததா என்று பார்த்தா எங்களுக்கு ஆதாரம் உண்மையாக இல்லை நடந்தான்னு பார்த்தா நாங்கள் நட நடந்திருக்குது. சரியா? அந்த வகையில் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அது தெரிஞ்சா என்ன நல்ல, என்ன அவர்களும் அதில் பங்கு பெற்றார்கள், மக்கள் கொஞ்சம் ஊக்குவிப்பார்கள். அதுக்காண்டி அரசாங்க ஊழியர்களை நாங்கள் கட்டுப்பட கட்ட கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தங்கள் வேலையை செய்கிறார்கள். ஆனால் நான் என்னுடைய கோரிக்கைன்னு சொன்னால், ஏழுமன்னு சொன்னால் அந்தந்த தேசத்தில் இருக்கிற அந்த பிரதேச உறுப்பினர்களுக்கோ அல்லது மாகாண சபை உறுப்பினர்களுக்கோ அவர்களுக்கு ஒரு தகவலை ஜனம் தெரிவிக்கலாம்.
மன்னிக்கவும் சார், என்னென்னா இவர் இந்த உறுப்பினர் எங்களுடைய நூற்றி இருபத்தி மூன்று பிரிவிலையும் இருக்கிற அதில் அந்த வகையில் நான் மே மாதம் முப்பத்தோராம் தேதி nallur பிரதேச சபை எல்லைக்குள்ள என்னுடைய கிராம அலுவலர் பிரிவில் நான் பாதினி ஒழிப்பினை செய்திருக்கிறேன். அதுக்குரிய படங்கள் இருக்குது.
சரி, அடுத்தது
கௌரவ தலைவரூடாக கிராம சேவையாளர் என்ற நண்பர் அவர் nallur பிரதேச செயலகத்துக்கும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் ரெண்டு வ- வட்டாரத்துக்கும் பொறுப்பாக இருக்கிறதால அவர் அங்கே நடந்ததால சொல்ல இல்லை. நூறு நூற்றி ரெண்டு.
சரி, அதான் நான் சொல்றேனே, ஏதாவது தகவல் இருந்தால் அந்த பொதுவான ஒரு முகநூல் அல்லது வாட்ஸ்அப் ஏதாவது தகவலை தெரிவிச்சு விட்டால் நல்ல மண்ணு நான் நினைக்கிறேன். அதை இணைஞ்சு செய்யுங்கோ, எல்லாம் சேர்ந்து தானே. என்ன
அதோட அந்தந்த வட்டார உறுப்பினர்கள் இப்போ அவைகளுக்கு இருக்க தகவல் கொடுக்கறது நல்லதுன்னு தான் நான் சொல்றேன். இந்த இப்படி அந்த சர்ச்சைகள் ஏற்படாது.
இல்லை, நீங்கள் ஒரு செய்ய போய்க்கல, எஸ் என்ன செய்ய போய்க்கல, ஒரு தகவலை ஒரு தகவலை
உத்தியோகத்தர்கள் நீங்கள் அப்படியான சிரமதானங்களை செய்ய அந்த வட்டார உறுப்பினர்களுக்கு ஒரு தகவலை கொடுத்து அவர்களோட செய்தால் ஆரோக்கியமான விடயமாக இருக்கும் என்று நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.
சரியா? சரி, அது இப்போ இது நீங்கள் மேலதிகமாக செய்கிற விஷயம்தான், இல்லையாண்டு இல்லை, அதை நான் வரவேற்கிறேன். சரிதானே? சரி, அது இருக்குதானே, அரச ஊழியர்கள் மக்கள் எல்லாம் சேர்ந்து செயல்படுறது ஒரு இணக்கப்பாட்டோட போங்க. என்ன, நன்றி. அடுத்தது போங்க. ஆ.
சரி சரி.
இல்ல கௌரவ தலைவர், கௌரவ சுப்புராஜியை சொல்றது அரசியல்வாதிகளோட சேர்ந்து செய்யக்கூடாது என்று சொல்றீங்க. ஆனால் அத்தனை இதையே அகற்ற சொல்லி மாநகர பிரதேச சபைக்கே கடிதம் போடணும். இங்கே முதல் முதல் போட்ட ஸ்லைட்டை போட சொல்லுங்க. முதல் போட்ட போட்ட ஸ்லைட்டை இருக்கா போடுங்க. இல்ல, எங்களுக்கு சபைக்கு கடிதம் வருது, நாங்க சபை உறுப்பினர்கள் மேயரையோ தவிசாளரையோ கேட்போம். அப்படின்னு சொன்னா எங்ககிட்ட வட்டாரத்தில் எங்கெங்க இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும் தானே. அதுல நாங்க கேட்கறதுல என்ன புள்ள? முதல் போட்ட ஸ்லைட்டை போட சொல்லுங்க தலைவர், முதல் போட்ட ஸ்லைட்டை போட சொல்லுங்க. இதுக்கு முதல் போட்ட ஸ்லைட்டை எங்களோட சபைகளுக்கு கடிதம் போட்டுக்கொண்டு எங்களை அகற்ற சொல்லி போட்டு அரசியல்வாதிகளோட சேர்ந்து பணியாற்ற முடியாதுன்னு சொல்றது ஒன்று கொண்டு முரணாக இல்லையா?
ஆஹ் இது உண்மையிலேயே நான் என்னென்ன எனக்கு சொல்றேன் என்னன்னா, உண்மையிலேயே வந்து பல விடயங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப அதுதான் அவையிலும் உத்தியோகத்தர் என்னன்னா அவையிலும் ஒரு மனக்குறை இருக்குது. டிஎஸ் வந்து துப்புரவு பணிகள்ல கூட அவையில ஈடுபடுத்துறது என்று சொல்லி. சரியா? அப்ப இது வந்து அவன் மனமொத்து செய்கிற ஒரு விஷயம். சரியா? அதுதான் அந்த முக்கியமான நீங்க கண்காணிக்கணும். நாங்கள் தான் என்னன்னு சொன்னா பொது இடங்கள்ல இருக்கிறது, அதாவது வீதியோரத்துல இருக்கிறது, நாலு கட்டமாக நாங்கள் பிரிச்சு நாங்கள் முதலாவது வந்து வீதியோரங்கள்ல பிரதேச சபைக்கு சொந்தமான வீதியோரங்கள்ல இருக்கிறதையும் மாநகர சபைக்கு சொந்தமான வீதியோரங்கள்ல இருக்கிறதையும் அந்தந்த சபைகளுக்கு அறிவிக்கிறது என்று சொல்லி அது கடிதம் மூலம் அறிவிச்சு நாங்கள். ரெண்டாவது வந்து விவசாய நிலங்கள்ல அடையாளப்படுத்தப்பட்டது இருந்தால் அந்தந்த ஏஐ மூலம் அவர்களுக்கு மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்கிறது என்று சொல்லி, அது விவசாய நிலத்தை பாதிக்கும் என்று சொல்லி அதை ஏஐ பொறுப்படுத்தி செய்தவர். வீடுகள்ல இருக்கிறதுக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணல என்று சொன்னால் அவர்களுக்கு கிராம சேவையாளர்களுக்கு பல வேலைகள் இருந்தபடினால நாங்கள் அவர்களுக்கு சொன்னது, நீங்க வேற தேவைகளுக்கு அந்த வீட்டை போகின்ற பொழுது அந்த வீட்டை கண்காணிச்சுட்டு அதை மார்க் பண்ணி வைக்க சொல்லி. இப்ப அது வந்து நாங்களா எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியான ஒரு விஷயம். இப்போ நன்மை கருதி, அதாவது எதிர்கால சந்ததியின் நன்மை கருதி நாங்களாக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான் அது. ஆகவே இது இதுல சொல்லேல கொள்ளையில என்ற விஷயத்தை விட இதுல அனைவரும் கை கோக்கணும். நீங்களும் கை கோக்கணும், அவைகளும் கை கோக்கணும், எல்லாரும் கை கோக்கணும். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வீடும் நான் அடுத்தவைய சுட்டி காட்டுறதுக்கு முன்ன எங்கட வீட்டுல பாதினியம் இல்லைன்றதை உறுதிப்படுத்தணும். அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம்.
மற்றது நீங்கள் செய்யப்பட்ட விடயங்கள் எங்களோட முகநூல், அதாவது பிரதேச செயலகம் nallur என்ற முகநூலை தொடர்பு கொண்டால் எங்களால் செய்யப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் வரும்.
இதுல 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 நான்
மற்றது ஒவ்வொரு கிராம சேவையாளர்களும் அந்த அந்த கிராமத்தில் இருக்கிற மூன்று கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கின்றார்கள். பல வேலை திட்டங்களுக்கு அவர் அழைப்பு விடுகிறதை எனக்கு காட்டியிருக்கின்றார்கள். அதாவது நாளைய தினம் இன்ன இடத்தில வந்து பாதினி ஒழிப்பு நடைபெறும், பொதுமக்கள் கலந்து கொள்ள சொல்லி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பதிவிடுவார்கள். ஆனா வருகிறது வந்து ரெண்டோ மூன்று பேர் தான் வருவார்கள். அப்ப அறிவித்தல் என்றது வந்து ரிட்டன்ல கொடுக்கறதுக்குரிய நிதி ஏற்பாடோ அல்லது ஸ்டேஷனரியோ அவர்களுக்கு நாங்கள் வழங்குவதில்லை.
இல்ல இப்ப இதுல ஜிஎஸ் என்னன்னா இதுல ஒரு நிமிஷம். இல்ல ரைட். இப்ப இது ரெண்டா இதுல குற்றம் சாட்ட இல்ல. கௌரவ தலைவர் சொன்னது போல இதுல நாங்கள் எங்கள் கிராம உத்தியோகத்தர் மேல குறை சாட்ட இல்ல. இப்ப நாங்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்ப நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை செய்றீங்க, பாதினி ஒழிப்பது தேவை. இந்த பகுதியில் நிறைய ப்ராஜெக்ட் இது மாதிரி வேற வேற விழிப்புணர்வுகள் செய்யும் போது அந்தந்த கிராமத்தில் உள்ள பிரிவில் உள்ள ஜிஎஸ்மார் வந்து அந்த வட்டாரத்தினுடைய வட்ட பிரதேச சபையோ அல்லது மாநகர சபை அங்கே உறுப்பினர் தொடர்பு வந்து சின்ன இப்படி ஒன்று செய்கிறோம்னு இன்ஃபார்ம் பண்ணால் அவர்கள் கூட மக்கள் பிரதிநிதி அவர்கள் கூட நிறைய சப்போர்ட் இருப்பாங்க தானே. அவர்கள் ஒரு பத்து பேரை கூட்டிக் கொண்டு தானே வேலை செய்வாங்க அந்த இடத்துல. அதுக்கு ஏதாவது நிதிகள் தேவைப்பட்டா கூட அவர்கள் அந்த நிதியை கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நிதி வளங்கள் தேவைன்னா கூட அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இருக்கு ஆட்கள். நான் நாளை பொன்சஸ் இருக்கு எங்களுக்கு நிறைய வர்த்தகர்கள் இருக்கார்கள். அவர்கள்ட்ட நாங்கள் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஊக்கம் ஏண்டா கொஞ்சம் பொன்சஸ் வேணும். அப்ப தலைவர் சொன்னது போல நாங்கள் அவங்க கட்டாயம் இது சட்டம் இல்லை, ஆனால் சேர்ந்து வேலை செய்யறது அவங்க இன்ஃபர்மேஷன் பண்ண தான் சொல்றோம் நாங்கள்.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனி வட்டார மெம்பர்ஸ் அதை ஒழுங்குபடுத்தவும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணா நாங்கள் உத்தியோகத்தர்களை அனுப்பிடுவோம்.
வட்டார மெம்பர்ஸ் ஒழுங்குபடுத்தி உங்களோட உத்தியோகத்தை மாறுறது ஓகே, அது ஒரு விஷயம். நீங்கள் ஒழுங்குபடுத்துறதுக்கு வட்டார மெம்பர்ஸுக்கு அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுங்க.
பிரச்சனை இல்லை. நாங்கள்
இல்ல இல்ல வாரம் சொல்றது சொல்றது ஏன் வாரம் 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 வாரம்.
அது பிரச்சனை.
இப்ப என்னடா இது பிரச்சனை வேற மாதிரி போகுது. தயவுசெய்து சரியா விலை கொள்ளுங்க. இது மக்களுக்கான வேலை திட்டம் சரியா? அதுல அரசியல்வாதிகள் பங்களிப்பு இருக்குது, அரசாங்க உத்தியோக பங்களிப்பு இருக்குது, வேறு வேறு நிறுவனத்தின் பங்களிப்பு இருக்குது. தயவுசெய்து நல்ல ப்ராஜெக்டுகள் ஏதாச்சும் செய்றீங்கன்னு சொன்னா அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்கன்னா நான் இதை கேட்கிறேன். அது யாரா இருந்தாலும் பரவாயில்லை. உதாரணத்துக்கு ஒரு இப்ப அரசியல் ஒரு அரசாங்க உத்தியோக பொறுத்தவரையில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆள் அணுகுறார். அணுகல அவருக்கு அந்த சேவை சேர இல்லை. சரி என்றால் அவர் அரசு வராங்கள்ட்ட நாங்க போனது கேட்டா அவை கோவம் வருது, நீ அரசு வேற போனீங்கன்னு சொல்லி விளங்குதானே? அப்படி பிரச்சனை இருக்குது சரியா? அப்ப நான் சொல்ல வர என்னன்னா, நாங்கள் உண்மையா தலைவர் வேண்டிய அவசியம் தேசிய இல்லை. அப்ப ஒரு பொது நோக்கம் கருத்தில் வரைக்கல தயவு செய்து ஒரு தகவலை நீங்கள் பேச வேண்டிய கமிஷனருக்கோ அல்ல மாநசபையினுடைய மேயருக்கோ ஒரு தகவலை போட்டு அன்றைக்கு செய்ய போற பெரிய ப்ராஜெக்ட் சொன்னா அவர் வந்த தகவலை வந்து இல்ல இல்ல அந்த தகவலை வந்து பேச மெம்பர்ஸுக்கு சொல்றது வாரம் சொல்றது அவையை பொறுத்தது.
சரி, அவை அவையில அவையில வச்சு தானே, குரூப் வச்சு தானே. இப்போ நாங்கள் பொதுவாக இன்றைக்கு nallur பிரதேசத்தில் இந்த நடக்க போகுது இந்த தகவலை நாங்கள் அந்த இதில் போட்டு விட்டோம்னு சொன்னால் அவையில தெரியப்படுத்துறது உதயப்படுத்துறது. இருந்தாலும் என்னுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால் எல்லாரும் இணைஞ்சு செயல்படுங்கோ, அடிவர வேண்டாம். சரியா? ஏழுமான இடங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிடுங்கோ, என்ன நல்ல அது சரிதானே? நன்றி. அடுத்தது போவோம்.
இதுல என்ன விஷயம் என்றால் உண்மையிலே செய்யறது நல்லது, ஆனா செய்யப்படணும். எங்கட வ- வளத்தை அழிக்குது இந்த பாதைங்கிறது. அதை விட எங்கட மனிதருக்கும் கூடாது. ஆனால் இதை செய்யக்குள்ள அண்டு விடிய எடுத்து இன்றைக்கு ஒன்பது மணிக்கு செய்ய போறோமா அண்டு சொல்லாதீங்க. மக்களையும் அழைக்காங்க, பிரதிநிதியும் அழைக்காங்க. அண்டுபடி இது ஏற்கனவே திட்டமிட்ட விஷயம் தானே. வேலைக்கு பிளான் பண்ணி செய்யும்.
அது சரி, அது சரி, சரி.